எல்லாரும் மன்னிச்சிருங்க, இந்த வீடியோ நான் தெரியாம போட்டேன், சாரி, ரொம்ப சாரி. சரக்கை எப்படி அடிக்கணும், ஆல்கஹாலை எப்படி குடிக்கணும்ன்றதெல்லாம் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஒருத்தர் சொல்லிட்டு வீடியோ போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதெல்லாம் எப்படி யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் அனுமதிக்கிறாங்க தெரியல அப்படின்றத வந்து ஒரு வீடியோவா போட்டிருந்தேன். நிறைய குடிமகன்கள்லாம் இந்த கிரீன் வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி என்னை ரொம்ப திட்டிட்டு இருந்தீங்க கமெண்ட்ல. எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. அதனால நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க. குடிகார நாய்ங்களா, யூடியூப்ல ஒரு ஃபுட் ரிவ்யூ பண்ணி வீடியோ போட்டா அந்த ஃபுட்டை சாப்பிடணும்னு டெம்ட் ஆகி நிறைய பேர் போய் அந்த கடைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்திருப்போம். ஒரு பொருளை ரிவ்யூ பண்ணி போட்டா அந்த பொருள் பார்த்து நல்லா இருக்கேன்னு வாங்கணும்னு நினைச்சு வாங்குவாங்க. அதே மாதிரி ஒரு சரக்கை எப்படி குடிக்கணும், இந்த சரக்கு எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ரிவ்யூ பண்ணி போட்டா சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், ஸ்கூல் பசங்கள்ல இருந்து காலேஜ் பசங்கள்ல இருந்து எல்லாருமே இன்ஸ்டா ரீல்ஸ், யூடியூப் shorts எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அதெல்லாம் அதை குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்க குடிப்பாங்கன்ற ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாத குடிகார நாய்ங்களா நீங்களாம் செத்து தொலைங்கடா.